டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் இன்று நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து அரிட்டாப்பட்டி முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளன. கூடுதல் விவரங்களை மதுரை வல்லாளப்பட்டி கிராமத்தில் இருக்கும் எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், தற்போது அங்குள்ள நிலவரம் பத்தி பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்கு உட்பட்ட நாயக்கர்பட்டி, அரிட்டாப்பட்டி, புலிப்பட்டி, கெடேரிப்பட்டி, வல்லாளப்பட்டி, மாங்குளம் உள்ளிட்ட 48 கிராமங்களை உள்ளடக்கிய 5000 ஏக்கர், கிட்டத்தட்ட 2015 ஹெக்டேர் நிலப்பரப்புல டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை ஒன்றிய அரசு கடந்த 2024 நவம்பர் 7ஆம் தேதி அறிவித்தது. குறிப்பாக தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையின் வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜங்க் லிமிடெடிடம் இந்த ஏலம் என்பது விடப்பட்டு இருந்த நிலையில இதனை தமிழ்நாடு அரசு உடனடியாக கண்டித்தது. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து 25 கிராம மக்கள், குறிப்பாக அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த 28 கிராம மக்கள் சார்பில் நவம்பர் 23ஆம் தேதி உள்ளாட்சி சிறப்பு கிராம சபை கூட்டம் என்பது கூட்டப்பட்டு அந்த கூட்டத்தில் இந்த சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமில்லாமல் உடனடியாக டிசம்பர் 9ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றம், அதாவது சிறப்பு சட்டமன்றம் கூட்டப்பட்டு அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக தீர்மானம் என்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், நான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க விடமாட்டோம் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு இந்த டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து செய்திருக்கிறது. இதற்கு முழு முதற் காரணமாக இருந்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களது நன்றியை தெரிவித்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தலைமை செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து நன்றியை தெரிவித்தது மட்டுமில்லாமல் மதுரை அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட இந்த 48 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சார்பில் நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெறுகிறது. அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்திற்குட்பட்ட அரிட்டாப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை நேரடியாக சந்திக்கிறார். இந்த நிலையில் அவர் இன்னும் சற்று நேரத்தில் வர அதாவது சென்னையிலிருந்து விமானம் மூலம் கிளம்பி மதுரை வருகிறார். இந்த நிலையில பாத்தீங்கன்னா அதற்கான ஏற்பாடுகள் என்பது கிராம மக்கள் சார்பில், குறிப்பாக அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி உள்ளிட்ட இந்த கிராம மக்கள் சார்பில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய சுவரொட்டிகள்ல தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நன்றி தெரிவித்து சுவரொட்டிகள் என்பது ஒட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைய அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை டங்ஸ்டன் சுரங்கத்தை அனுமதிக்க விடமாட்டேன் என்று சொல்லியிருந்ததை வாசகமாக பொறித்து அவர்கள் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த 48 கிராமத்தை உள்ளடக்கிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72 ஏரிகள், அதே போல 200க்கும் மேற்பட்ட இயற்கை சுனைகள், அதே போல 3 தடுப்பணைகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் 250க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள், பாம்பு இனங்கள் உள்ளிட்டவைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் 22ஆம் தேதி தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதிக்கும் இல்லாத தனி சிறப்பு மதுரை மாவட்டம் அதாவது மேலூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி மற்றும் கிழக்கு வட்டத்திற்கு உட்பட்ட மீனாட்சிபுரம் ஆகிய இந்த பகுதிகளை உள்ளடக்கிய 193.215 ஹெக்டேர் பரப்பளவுல பல்லுயிர் தலமாக இந்த பகுதியை தமிழ்நாடு அரசு அறிவித்தது. தமிழ்நாட்டில் வேறு எந்த பகுதிக்கும் பல்லுயிர் தலம் கிடையாது. இந்த பகுதியை அறிவித்திருந்த நிலையில இந்த ஒன்றிய அரசு டங்ஸ்டன் அந்த தாதுவை எடுப்பதற்கான ஏலத்தை அறிவித்த உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இந்த தனி தீர்மானத்தை நிறைவேற்றியதன் பலனாக தற்பொழுது அது வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. டங்ஸ்டன் தாது அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பாறைகளில் இருக்கக்கூடிய அந்த தனிமங்கள் தான் டங்ஸ்டன் தாது. அது ஒரு உலோக பொருள். உலக அளவுல பாத்தீங்கன்னா சீனாவில தான் அந்த தாது அதிகமாக கிடைக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஷ்யா, கனடா, வியட்நாம், பொலிவியா போன்ற நாடுகள்ல இந்த டங்ஸ்டன் தாது என்பது அதிக அளவுல கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னா இந்தியாவில் 8 கோடி டன் டங்ஸ்டன் தாது காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அதிகப்படியாக கர்நாடக மாநிலத்தில் 3.6 டன் டங்ஸ்டன் தாது இருக்கிறது. அதே போல ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளிலையும் இந்த டங்ஸ்டன் தாது என்பது அதிக அளவுல காணப்படுகிறது. இந்த டங்ஸ்டன் தாது 1900ஆம் ஆண்டுகளில் தான் முதல் முறையாக கண்டுபிடிக்கிறாங்க. எது எதற்கு பயன்படுத்தினாங்கன்னா, நீங்க ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், இந்த குண்டு பழுப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த முன்ன இருக்கக்கூடிய இதுல இந்த டங்ஸ்டன் தாது என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது பயன்படுத்தப்படக்கூடிய பல்வேறு விஷயங்கள், அதாவது துப்பாக்கி குண்டுகள், தோட்டாக்கள், அது மட்டும் இல்லாமல் சேட்டிலைட் குடைகள் உள்ளிட்ட இதுவிற்கும் இந்த டங்ஸ்டன் தாது என்பது பயன்படுகிறது. நீங்களே பார்க்கலாம். நமது மதுரை ஒளிப்பதிவாளர் கணேஷ் உங்களுக்கு வல்லாளப்பட்டியிலிருந்து இந்த நேரடி காட்சிகளை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் வந்து இந்த பகுதியில்தான் பேச இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் என்பது தற்பொழுது மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதி மக்கள் 48 கிராமங்களை உள்ளடக்கிய பகுதி மக்களை பார்த்தீங்கன்னா மிகுந்த சந்தோஷத்துடன் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக குளங்கள், சுனைகள், ஊற்றுகள், தடுப்பணைகள், பறவைகள், விலங்குகள் என தொல் தமிழர் வரலாற்று மற்றும் உயிர் பன்மை மிக்க பகுதியாக இந்த அரிட்டாப்பட்டி விளங்குகிறது. அரிட்டாப்பட்டி பல்லுயிர் பாரம்பரிய தலமானது 7 சிறு குன்றுகளை தொடர்ச்சியாக கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இப்பகுதியில பாத்தீங்கன்னா வெள்ளை வல்லாறு, செம்மார்பு வல்லாறு, ராசாலி கழுகு உள்ளிட்ட 250 பறவைகளும் அழுங்கு, மலைப்பாங்கு, தேவாங்கு போன்ற உயிரினங்களும் வாழ்கின்றன. இப்படி பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த இப்பகுதியில் தான் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான இடமாக பட்டியலிட்டு அதை ஏலப்பட்டியலில் ஒன்றிய அரசு சேர்த்திருந்தது. அதை தற்பொழுது ஒன்றிய அரசு ரத்து செய்து இருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் அமைந்துள்ள அரிட்டாப்பட்டி இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று சுவடுகளை கொண்டிருக்கிறது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய கழிஞ்சிமலை என்னும் மலையில சுமார் 2300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட 2 தமிழி பிராமி கல்வெட்டுகள் இருக்கிறது. இவை ஒரு தொன்மையான சமணத்தலமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் கிபி 7, 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முற்கால பாண்டியர் காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு குடவரை இருக்கிறது. சிவன் கோயில் மிக அரிய லகுஈஸ்வரர் சிற்பம் ஒன்றும் அது அங்கு இருக்கிறது. தமிழி கல்வெட்டுகள் காணப்படும் அந்த இடத்தின் அருகிலேயே சுமார் 10 அடி தூரத்தில மலையில சமண தீர்த்தங்கரார் சிற்பமும் வெட்டப்பட்டு அதன் கீழ் அதனை வெட்டி வைத்தவர் பேரும் ஊரின் பழமையான பெயரும் காணப்படுகிறது. இந்த கல்வெட்டு ஒரு பழமையான வட்டெழுத்தில் இருக்கிறது. இத்தகைய இந்த சிறப்பு வாய்ந்த அரிட்டாப்பட்டிக்கு சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் பாத்தீங்கன்னா மாங்குளம் என்னும் ஊரில மலைக்கோயிலில் 6 தமிழி கல்வெட்டுகள் வெட்டப்பட்டு இருக்கிறது. 1882ஆம் ஆண்டிலேயே ராபர்ட் சிவில் என்னும் ஆங்கிலேய அறிஞரால் கண்டறியப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதுல சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்னே இப்பகுதியை ஆண்ட நெடுஞ்செழியன் என்னும் பாண்டிய மன்னன் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்பு பெற்ற பகுதியாக இந்த பகுதி அரிட்டாப்பட்டி பகுதி இருக்கிறது. குறிப்பாக இந்த டங்ஸ்டனை பாத்தீங்கன்னா எதற்கு பயன்படுத்துறாங்கன்னா எண்ணெய் சுத்திகரிப்பு துறை, போலி தங்க கட்டிகள் இராணுவத்தில் புல்லட்டுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக மின்சார வாகனங்களுக்கு தேவைப்படும் பேட்டரிகள்ல அதிக அளவுல உபயோகிக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சாயங்கள், பெயிண்டுகள், அச்சு மைகள் தயாரிப்பிலும் செராமிக் தொழிலிலும் பயன்படுத்தப்படுகிறது. டங்ஸ்டன் ஆபரணங்கள், வெப்ப தொட்டிகள், கதிர்வீச்சு தடுப்பு போன்றவற்றிலும் மின் விளக்குகள், மின்சாதனங்கள், செல்போன்கள், டெலிவிஷன்கள்லையும் அதிக அளவுல இந்த டங்ஸ்டன் என்பது பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த மதுரை மக்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தங்களது நன்றியை தெரிவிக்க இருக்கிறார்கள். இன்று மாலை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரிட்டாப்பட்டி, அதே போல வல்லாளப்பட்டியில் இருக்கக்கூடிய இந்த 48 கிராம பொதுமக்களை சந்திக்க இருக்கிறார். மதுரை என்பது இயற்கையாகவே 2500 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட தொன்மையான ஒரு பகுதியாக இருக்கிறது. நாம் சென்னையிலிருந்தோ தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களிலிருந்து மதுரையின் எல்லைக்குள்ளே வரும்பொழுது தெரியும், மலைகள் அதிகமாக சூழ்ந்து மலைக்குள்ளே நடுவில் வருவது போல ஒரு இயற்கையான ஒரு பகுதியாக இருப்பதுதான் மதுரை. சங்ககாலம் தொட்டே மதுரைக்கு பல்வேறு சிறப்புகள் என்பது இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த பகுதியில ஒன்றிய அரசு டங்ஸ்டன் எனக்கூடிய அந்த தாதுவை வெட்டி எதிர்ப்பதற்கான ஏலத்தை விட்ட நிலையில தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சிகளின் அந்த ஆதரவுடன் டிசம்பர் 9ஆம் தேதி ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்த நிலையில நேற்று முன்தினம் இந்த டங்ஸ்டன் ஏலத்தை ஒன்றிய அரசு ரத்து செய்திருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். அதை நம்மால் காண முடிகிறது.
டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்பட்டதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அரிட்டாப்பட்டி மக்கள் இன்று நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். இது தொடர்பாக வல்லாளப்பட்டியிலிருந்து கள நிலவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.